தமிழ் நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் மகள் தன் நிச்சயதார்த்தத்தில் செய்த செயல் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் உள்ள நகைச்சுவை நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் ரோபோ சங்கர். இவர் சினிமாவுக்கு வந்த ஆரம்ப கட்டத்தில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். பின்னர் தனுஷ் நடிப்பில் வெளியான மாரி படத்தில் கதாநாயகன் நண்பனாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்தார். இந்நிலையில் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்தார். அவருக்கு தற்போது பெரிய அளவில் பட வாய்ப்புகள் இல்லை என்றாலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் அவருடைய மகள் துணை நடிகை இந்திரஜாக்கும் மாமன் கார்த்திக்கும் சென்னையில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. அப்போது இந்திரஜா தனது வருங்கால கணவருக்கு அனைவரின் முன்னிலையில் வாயில் முத்தம் கொடுத்தார். இது தற்போது காணொளியில் வைரலாகி வருகிறது.